வெள்ளையில வெள்ளை முட்டை அம்மனே கடிப்பாம பாதியே.
ஓ மச்சான், ஓ மச்சான், இது ஓ மச்சான், நம்ம போற இடமெல்லாம் மச்சான தான் இருக்கு. அடுத்த மச்சான், ஓ மூணு மச்சான், நாலு மச்சான், அஞ்சு மச்சான். சரி மச்சான், இது களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு. ஓ ஓ, சாப்பாடு கடைக்கு விளம்பரம் எடுக்க வந்த மச்சான். ஓ நல்ல சரியா சென்டர்ல எடுத்தா சரி மச்சான். என்னன்னு சொன்னா பட்டிருப்பு வந்திருக்கோம். இங்க ரவுண்ட் போட்டு தெரியுதே, தான் சொல்றேன் மச்சான். பட்டிருப்பு சந்தி ரவுண்ட் போட்டு அங்கால போனா பட்டிருப்பு பாலம் சரியா? அந்த இடத்துல அடிக்க மச்சான். அந்த பாரு, இதைத்தான் சொல்றேன் தாய் தமிழ் உணவகம். நல்ல சாப்பாடுகள் இருக்கு மச்சான், விதவிதமான சாப்பாடு. சாப்பாடா? ஓ ஓ, நல்ல பிரியாணி ரைஸ் இருக்காம், வெள்ளை ரைஸ் இருக்காம், நிறைய விதவிதமான சாப்பாடு இருக்காம். உள்ளுக்கு ஒருக்கா பாப்போம் சரியா, சாப்பாடு எப்படி இருக்கான்னு சரியா மச்சான். களுவாஞ்சிக்குடி சரியான இடத்துல இருக்கு பட்டிருப்பு சந்தி, அது பக்கத்துல இருக்கு மச்சான் தாய் தமிழ் உணவகம். நாங்களும் உள்ளுக்கு ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்களா மச்சான், இது வந்து பிரியாணி தெரியுதா? பிரியாணியில வந்து மச்சான் நிறைய ஐட்டம் வச்சிருக்கிறாங்களாம் சரியா? இது வந்து சிக்கன் முட்டை, மற்றது என்ன மீன் ஃப்ரை, அதாவது மீன் பொரியல், இந்த இறால் சுக்கா மாதிரி வச்சிருக்காங்கம்மா, கோஸ் கோஸ். அது என்னன்னு சொன்னா மச்சான், இந்த பிரியாணி தாய் தமிழ் உணவகத்துல வந்து நம்ம விரும்பிய மாதிரி எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு இறால் தேவைன்னா இறால் எடுக்கலாம், மீன் தேவைன்னா மீன் எடுக்கலாம். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரேட் போடுவாங்க சரியா மச்சான்? சிக்கன் பிரியாணி என்றா கேட்டு கேட்டு வாங்கணும் சரியா? அவன் அவ்வளோத்தையும் போட மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு விளம்பரம் போடுறேன்னா அதே மாதிரி வெள்ளை ரைஸ்லேயும் இருக்கு மச்சான். மீன் ஃப்ரை குழம்பு, இஞ்சால ஒரு சம்பல், இஞ்சால இறால், முட்டை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுக்கான். வெள்ளை ரைஸ், இது கலர் ரைஸ். இதான் சொல்றேன் மச்சான் தாய் தமிழ் உணவகம். எதுக்கு சாப்பிட்டு பாப்போமே எப்படி இருக்கண்டு. தானா மீன் ஃப்ரையாம். நல்ல ஹோலியா. சரி மச்சான், இது வந்து பிரியாணி ரைஸ் சட்டப்படியா இருக்கு மச்சான், நல்ல டேஸ்ட் சரியா மச்சான்? பாருங்க, இதை கொஞ்சம் இஞ்சால வைப்போம். நம்ம வந்து வெள்ளை ரைஸ், அதாவது வெள்ளை சோறு சாப்பாடு. இங்க கொஞ்சம் தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ. வெள்ளையில வெள்ளை முட்டை அம்மனே கடிப்பாம பாதியே. அப்பா மச்சான், இத வந்து என்னன்னு சொன்னா இங்க வந்து மதிய உணவு தாய் தமிழ் உணவகம் சரியா மச்சான்? இது வந்து ரைஸ், கலர் ரைஸ் வேற, வெள்ளை ரைஸ் வேற மதியத்துக்கு கொடுப்பாங்களாம். காலையில விதவிதமான சாப்பாடுகள் இருக்கு மச்சான். அதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இருக்கு, ஆனா சொல்றேன். என்ன புட்டு, இடியப்பம், இட்லி, நூடிச்சு, சோட்டிச்சு, அந்த ரொட்டி, உளுந்து வடை, பருப்பு வடை, அந்த வடை, இந்த வடை, எல்லா வடையும் காலையில கொடுப்பாங்க மச்சான். மதியம் இந்த ரெண்டு ஐட்டம் கொடுப்பாங்க. பின்னேரம் கொத்து இருக்கு, ஃப்ரெஷ் ரைஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு மச்சான், அதுவும் கொடுப்பாங்களாம். மதியம் வந்தா அந்த மாதிரி சாப்பாடு நீங்க எடுக்கலாம், நீங்க ஆர்டர் பண்ணலாம். சட்டப்படியா இருக்கு மச்சான் சாப்பாடு. பட்டிருப்பு ரவுண்ட் ஓட்டம் அங்கால பக்கம் பாலமா, அதுக்கு நடுவுல தான் இருக்கு தாய் தமிழ் உணவகம்.
ரெண்டு சாப்பாடும் சட்டப்படியா மச்சான். இதை ஷேர் பண்ணுங்களாம். பட்டிருப்புக்கு வாங்க மச்சான். ஓடுற எடுக்கலாம். தேவையானாக்கள் சாப்பாடை வேண்டிய அளவுக்கு எடுத்து போகலாம் மச்சான். நம்பரை போடுறேன்னா வந்து எடுத்துட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்க. ஓகே, நான் சாப்பிட்டுட்டு வரேன். பாய் பாய்.